இنا 650 جنيه انا 650 جنيه انا 650 جنيه நீங்க 650 جنيه கேட்கலாம் நான் சொல்லாம கேக்காதே கேக்க மாட்டாப்பா 600 ரூபா 650 ரூபா நான் ஒரு தடவை பாருங்க 650 ரூபா 300 எடுத்தா ரெண்டiele இருந்தானே டீல் ரெண்டு அப்ப 300 ரூபா 700 600 ரெடி 700 கொடுங்க

இங்க கம்புடியா வரமா பணவாக்கு வாடா அப்படியே திருகொளிரமா 110 ரூபாய் போடுறியா இல்ல பார்மிக்கு போடுறதா அப்படி கொடுத்து அவ கேள்வி தлей 100 ரூபாய் 100 ரூபாய் நான் அது நம்பி கேள்வி வாங்கடா எறடா எறடா அதுக்கு வந்து என்னது கேள்வி அவன் கேள்வி இல்லடா அது நம்மால நம்ம குடும்பலாம் அது கொடுத்தா கேட்பிடா <muchas> நம்ம